இவர் ஒரே ஒரு அட்ரஸ் தான். ஆனரபிள் மினிஸ்டர் மெய்யநாதன் வந்து எங்களுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு அமைச்சர். அவருக்கும் honourable speaker, honourable M L A, my respected friend doctor Krishnan அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு, அதாவது ஒரு ஹிஸ்டாரிக், இது வந்து ஒரு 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 சரித்திரம் வாய்ந்த இந்த ஒரு நிகழ்ச்சி இது. நிறைய நேரம் எடுத்துக்க நான் விரும்பலை. எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இந்த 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 எவ்வளவு முக்கியம் இந்த பாரம்பரிய நெல்ங்கிறது வந்து முப்பதினாயிரம் வகைகள் நெல் இருந்தது, இப்போ நூறு தான் இருந்துச்சுன்னு டாக்டர் சொன்னார். இரண்டாம் உலக போகிறப்ப நெதர்லாண்ட்ஸுக்கும் ஜெர்மனி வந்து நெதர்லாண்ட்ஸில் வந்து படையெடுக்கிறாங்க. அந்த படையெடுக்கிறப்ப பசி பட்னி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கூட அந்த நெதர்லாண்ட்ஸ் மக்கள் வந்து பாரம்பரிய நெல் வகைகளை வந்து மறைச்சி வச்சாங்க, அடுத்த தலைமுறைக்கு எப்படி சேரணும்னு. அவங்க பட்னியாக கிடந்தாலும் பரவாயில்ல, அந்த நெல்லை சேவ் பண்ணுங்கிற, அடுத்த தலைமுறை கொண்டு போகணுங்கிற அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பாரம்பரிய நெல் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம ரெகுலர், அதாவது அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த ரெகுலர் செயின், மாடு, கழனி, ஓ ஏர் இல்லை, டிராக்டர் வந்துருச்சு, அதெல்லாம் செயின் வந்து போனாலும் இந்த நேரத்தில் வந்து இந்த மெ இந்த பர்டிகுலராக இந்த பாரம்பரிய நெல் வகையுடைய மெடிசனல் வேல்யூவை மக்களுக்கு எடுத்து சொல்லி இளைஞர்களுக்கு வந்து இது தெரியலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். என் சன் வந்து சாருக்கு தெரியும், வெளிநாட்டில் படித்தவர் அவர். இந்த தடவை வந்து நான் ஒரு விவசாயம் பண்ண ஒரு ஏழு ஏக்கர், நிறைய இருந்தால் ஏழு ஏக்கர் மட்டும் போடான் வீட்டுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி விவசாயம் பண்ணுறப்ப அவர் பஞ்சகவ்யமும் மண்புழு உரமும் போட்டு இந்த தடவை விவசாயம் பண்ணுவோம்னு ஒரு இளைஞர் எனக்கு அட்வைஸ் பண்ணார். அதனால இளைஞர்கள் தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, இளைஞர்கள் நல்லா தெரியும். அவங்கள்ட்ட கொண்டு போய் இதை அடுத்த தலைமுறையை வந்து சிறப்பாக சென்று அடைய வேண்டியிருக்கு. ஐயா நம்மாழ்வாரோட என்னுடைய கல்லூரி ஆர்வம் பிள்ளை சீயம்மாள் கல்லூரின்னு சொல்லி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல அறுபது வருஷமா நடந்துட்டு ஒரு கல்லூரி. அது ஒரு ப்ரொஃபஸரோட பேச எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர்கிட்ட நம்மாழ்வாரோட ஒரு பன்னெண்டு வருஷமா பயணிச்சவர். அவர் சொல்றாரு, நம்ம போஸ்ட் சுனாமி, சுனாமிக்கு அப்புறம் சுனாமினால அந்த உப்பு கா உப்பு காற்று, உப்பு மண், உப்பு தண்ணி பூரா வந்து எல்லா விவசாய நிலங்களும் வேதாரண்யம் பார்டர்ல எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தப்ப அந்த வேதாரண்யத்துல வந்து ஒரு முந்நூறு ஏக்கர்கிட்ட கிட்டத்தட்ட நம்மாழ்வார் ஐயா அவர்கள் அவரோட டீமோட சேர்ந்து இயற்கை இந்த பாரம்பரிய நெல் வகைகளால் மட்டுமே அந்த விவசாயம் செய்யப்பட்டது. நம்ம தெரி இப்ப போடுற அது நெல் வந்திருக்காது. அது அதனால அந்த அவ்வளவு ஒரு முக்கியமான அந்த கட்டத்தில் நம்ம இருக்கோம். ஹை டைம் இதை வந்து இளைஞர்களுக்கு பாடங்கள் மூலமாகவும் புஸ்தகங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்த்து இதை நாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் கொண்டு செல்ல வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மிக்க நன்றி.